அதிபராசக்தி அருள்தரு மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
அதிபராசக்தி அருள்தரு மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி, ஓங்காரே நாதமிது.
ஓங்கார நவமிது.
இயல் இசை நாடகம் தன்னை படைத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இசை நாடகம் தடை கொடுத்தாயம், இசை பாடி மகிழ்ந்தீரை என்னை படைத்தது.
அனுதினம் உன்னை பாட அம்மா,
அணிதின உடை பாட அம்மா,
அனுதினம் உன்னை பாட அரவணைத்தாயம்மா, அனுதினம் உன்னை பாட அரவணைத்தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை.
அன்பு மகள் என்னை ஆசை தந்து வளர்த்தாய், அன்பு மகள் என்னை ஆசை தந்து வளர்த்தாய். ஓங்காரே நாதமிது நாதமிது நாதமிது. வெள்ளையுடுத்தி வெள்ளை தாமரை மலரை வீற்றிருக்கும் தாயே, வீணையை கையிலேந்தி வீணாகானத்துடன் இசை மீட்டி ஏழு சுரங்களுக்குள் சுருதி கூட்டி இன்பச் சுவையூட்டி ஏழு இசை நாடகம் என்னும் முத்தமிழுக்கும் வழிகாட்டி இகப்பர சுகம் அனைத்தையும் இசையில் மூழ்க வைத்து மண்ணிற்கும் விண்ணிற்கும் கண்ணிற்கும் முன்னின்று காத்தலும் தாயே, விண்ணிதிர்த்தால் நீயே, முத்துமாரி தாயே, அன்னையும் நீயே, அகில உலகம் நீயே, அண்ட சராசரங்களும் நீயே, அனைத்தையும் ஆட்டுவிக்கின்ற தெய்வமும் நீயே, அனுதினமும் நீயே கதியென கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி காலடி பணிந்து பதமலர் போற்றி வணங்கும் எனக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய கலைஞனுக்கும் அருள் கொடுத்து கவிபாடி விளையாடி கருத்தோடு இசைவாடி கவிநயத்தை நாடி கன்னி தமிழோடு கூடி கருணையோடு உறவாடி வெற்றி முழக்கமிட்டு வீரத்திலகமிட்டு வீறு கொண்டெழுந்து சிற்றியும் என் நாவில் குடியிருக்கும் நற்றமிழ் தாயே வஞ்சக மகளே, உன்னை தஞ்சமென்று என் மனம் குளிர பணிந்து வணங்குகிறேன். நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரியம்மா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரியம்மா. சர்வசக்தி படைத்தவளே சங்கரி திரிசூலி, சமய துணை வருபவளே சமயபுரத்து மாரி. உன்னை நம்பி ஊர் இருக்குது உத்தமியாயி, ஓடிவா ஆடிவா சமயபுரத்து மாரி. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரியம்மா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரியம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரியம்மா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரியம்மா. சர்வசக்தி படைத்தவளே சங்கரி திரிசூலி, சமய துணை வருபவளே சமயபுரத்து மாரி. சர்வசக்தி படைத்தவளே சங்கரி திரிசூலி, சமய துணை வருபவளே சமயபுரத்து மாரி. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. அம்மா உன் புகழை போற்றி நாங்க பாடுவோம், ஆண்டுதோறும் பொங்க வச்சு பூஜை போடுவோம். அம்மா உன் புகழை போற்றி நாங்க பாடுவோம், ஆண்டதோறும் பொங்க வச்சு பூஜை போடுவோம். அங்காளம்மா ஏ செங்காலம்மா, அங்காளம்மா செங்காலம்மா அங்கார காளி, சமய துணை சமயபுரமாரி அங்காளம்மா செங்காலம்மா அங்கார காளி சமயத்துணை வருபவளே சமயபுரமாரி நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. பொன்னை மணியாய் ஜொலிப்பவளே பொன்மகளே தேவி, இங்க பூப்பதுவும் காய்ப்பதுவும் உன்னருளே தாயே. பொன்னை மணியாய் ஜொலிப்பவளே பொன்மகளே தேவி, இங்க பூப்பதுவும் காய்ப்பதுவும் உன்னருளே தாயே. காவேரி கரையோரோ அமர்ந்திருக்கிற தாயே, காவேரி கரையோரோ அமர்ந்திருக்கிற தாயே, எங்களை காத்திடுவாய் மீட்டிடுவாய் சமயபுரத்து மாறி, காத்திடுவாய் மீட்டிடுவாய் சமயபுரத்து மாறி. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரியம்மா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரியம்மா. கண்ணபுரம் தேடி வந்தோம் முத்துமாரியம்மா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்பவளே முத்துமாரியம்மா. நல்ல குறி சொல்ல வேணும் முத்துமாரியம்மா, உன்னை நம்பி நாங்க வாழுகிறோம் முத்துமாரியம்மா. சந்தனமும் குங்குமமும் பூசி சாந்தம் அமர்ந்திருக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, எதிர்கால சிங்கங்களே, நாடகக்கலா ரசிகர்களே, காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தெலுங்காயின் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருமுடிதாங்கி ஒரு மனதாரே குருவினவே வந்தோ, இருவினை தீர்க்கும் ஏமனையும் வெள்ளோ திருவடியை காண வந்தோ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமி சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்பா ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு,
நெய்யபிஷேகம் சாமிக்கு, கற்பூர தீபம் சாமிக்கு.
ஐயப்பன்மார்கள் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தேன்.
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி கேட்டை சொல்லி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவான் அயன் புடியேறி வந்திடுவார்.
காட்டிடவே வந்திடுவான் ஐயன் அன்படியாரே சொல்லிடுவான்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவாய். கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார். சஞ்சலம் என்று ஏறிடுவார்.
தங்கள் மகனை கும்பிடுவான் ஐயன் தங்களை வெளியில் ஏறிடுவான்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலம் தா தேகபலம் தா தேகபலம் தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
பாதபலந்தம் பாதபலந்தம்
பாதபலம் தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம்.
இருந்தாலும் கலியுக கடவுளான கந்த பெருமானை வணங்கிவிட்டு பிறகு நம்மளுடைய கதையினை துவங்கலாம்.